ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா என்னுடைய கதை என்னன்னு தெரியாமலே ரொம்ப கரிச்சு கொட்டுறீங்க. நிறைய வீடியோஸ் போட்டுட்டேன், அதுக்கு மேலே என்னால் போட முடியல. இன்றைக்கி ஒரு நாள் ஒரு 5-6 வீடியோ போடுவேன், அதோட தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. மேலே மேலே இன்னும் புதுசாக வரவங்க கிளறிட்டே இருக்காதீங்க, சரிங்களா? ஒரு பொண்ணுக்கு ரொம்ப இறக்க குணம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவள் வாழ்க்கை உண்மையாக போயிடும். அதுக்கான உதாரணமாக தான் நான் இருந்தேன், ஓகேங்களா? என்னை மட்டுமே நான் நல்ல விதமாக வீடியோவில் காமிச்சிக்கல, என்னையும் நானே தான் திட்டி கேவலமாக வீடியோவில் காமிச்சிருக்கேன். அது எதுக்காக பண்ணேன் அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். பணத்துக்காகன்னு சொல்லிடாதீங்க. ஒவ்வொரு வீடியோலையும் 30 ரூபா, 40 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா இந்த மாதிரி தான் ஆட் ஆகும். அதை ஸ்க்ரீன்ஷாட்டோட ஒரு நாள் வீடியோ வந்து போட்டு காமிச்சிட்டேன் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வீடியோ மினிமம் 1 லட்சம் வியூஸ் போகணும், சரிங்களா? இல்லை 2 லட்சம் வியூஸ் போகணும். எத்தனை வீடியோ போயிருக்கு, எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கேன். மினிமம் 4 5 போச்சு. ஒரு மாதம் சேலரி நல்லா எடுத்தேன், அதை பற்றியுமே போட்டுட்டேன். என் லைஃப் என்ன ஏதுன்னே தெரியாமல் நீங்கள் மாட்டும் ஒருத்தவங்க அமிச்சா நான் வளரல. இப்போ ஓராயிரம் பேருக்கு மேலே ஒரு 300-400 பேர் கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. என்னால் முடியவே இல்லை. கமெண்ட் பாக்ஸ் அதனால தான் பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். எப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மோடில் வச்சுருக்கேன். நல்ல கமெண்ட்ஸ் மட்டும்தான் வரும். பேட் கமெண்ட்ஸ் பற்றி நம்ம இக்னோர் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு பார்ப்பேன், டிக் கொடுக்குவேன், ஹைட் பண்ணிவிட்டு போயிட்டே இருந்துடுவேன். இதுதான் என்னோடய வேலை, சரிங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சோஷியல் மீடியாவில் ஹஸ்பண்ட் இல்லாத எத்தனை பேருக்கு எப்படிலாம் ஆதரவு கொடுத்து நீங்கள் மேலே தூக்கிட்டு வந்திருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு லைஃப்பில் அடிபட்டு வந்துட்டேன். 2 சின்ன குழந்தைங்கள வச்சுருக்கேன். நீங்கள் திட்டுறதுல என்ன ஒரு நியாயம் இருக்குது சொல்லுங்கள்? சோஷியல் மீடியாக்குள்ளே வந்தாச்சு, டான்ஸ் ஆடுறது, காமெடி பண்ணுறது எல்லாமே வந்து சகஜம் என்டர்டெயின்மெண்ட்டு. அதை பண்ணும்போது புருஷன் இல்லாமல் இதுக்கு ஆட்டத்தை பாருன்னு கேட்குறீங்க. கேளுங்க, நான் வந்து அதுக்கெல்லாம் வந்து கஷ்டப்பட போகிறதே இல்லை. ஆனால் நான் எப்படி இந்த லைஃப்குள்ளே என்ட்ரி ஆனேன், எப்படி வாழ்ந்தேன், எப்படி பிரிஞ்சன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லியிருக்கேன், டீப்பாக சொல்லலைல்ல. இன்றைக்கி ஒரு நாள், இந்த ஒரு 10 நாள் கூட வச்சுக்கோங்க, கம்பல்சரி உங்களுக்கு போர் அடித்தாலும் சரி, உங்களுக்கு கேட்க பிடிக்கலனாலும் சரி, நான் வந்து சொல்லணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் பார்த்துட்டேன், எவ்வளோ முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேன். அதை போய் ஒரு லைக் பண்ணி இந்த பொண்ணு முன்னேறட்டும். அது அவங்க அக்கா வாழ்க்கைக்குள்ளே போச்சு, அது ஒரு வாழ்க்கை நடந்துச்சு, வெளியே வந்துச்சு. சின்ன பிள்ளைய வச்சிட்ருக்கு. அந்த பிள்ளைய வந்து கிரிச்சஸில் பேபி கேரில் விட்டு வளர்க்க முடியல. திரும்ப என் கூட கூப்பிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த சூழ்நிலையில் எல்லாமே பண்ணி அவள் ஒரு முயற்சி பண்ணி முன்னேறணும்னு நினைக்கிறாளே, நம்ம கொஞ்சமாவது சப்போர்ட் பண்ணணும். எத்தனை பேர் அதுக்கு லைக் போட்டிங்கன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். 100 பேர் போட்டிருக்கீங்க, ஒரு 4000 பேர் வீடியோ பாருங்க. 4000 பேரில் 100 பேர் தான் குழந்தைய பிள்ளைய தனியாக வச்சுட்டு முன்னேறணும்னு நினைக்கிறீங்க.
இதெல்லாம் எந்த ஒரு அப்படியே ஒரு மோட்டிவேஷனே வரல, ஒரு நம்பிக்கையும் வரல. ஆனால் நம்பிக்கை என்றைக்குமே கைவிட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தாலும் சரி கொடுக்காத்தையும் சரி, என்னோடய பாதையை நோக்கி நான் போய் தான் இருப்பேன். இப்படி நான் தோண்டு போய் உக்காந்தேன்னா பசங்க சாப்பிட முடியாது, சரியா? நான் பட்னியாக இருந்துடலாம். நானுமே ஒரு 3 நாள் இருக்கலாம், 4 நாள் இருக்கலாம், 5வது நாள் என் வயிறு பசிக்க தான் செய்யும். நான் பணத்து பின்னாடி ஓடி தான் ஆகணும், சரிங்களா? புருஷனை விட்டுட்டு வந்து உனக்கு இது தேவையா, அது தேவையா, இது தேவையா, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? அதே ஹஸ்பண்ட் விட்டுட்டு தான் எத்தனையோ பேர், ஓகேங்களா? ஹஸ்பண்ட் வந்து இறந்து போகிறதுக்கும் விட்டுட்டு வர்றதும் சேம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம கூட இருக்க மாட்டாங்க, நம்ம தான் தனியாக வாழணும். அதை ஏன் யாருமே யோசிக்கலை? அப்படி தான் நான் வந்து ரொம்ப நினச்சி ஃபீல் பண்ணேன். எவ்வளோ நான் ஹாப்பியாக இருக்க சிரித்து போட்டால் அந்த வீடியோ அப்படியே நின்று போயிடுது. நீ வாமா எழுந்து வாமான்னு கை கொடுத்து எத்தனை பேர் சொல்கிறீங்க, யோசிச்சு பாருங்கள். நான் கஷ்டப்பட்டு அழுகுற வீடியோவை ஷேர் பண்ணுறீங்க, அதுக்கு லைக் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. மோட்டிவேஷ்னலாக நான் வந்து சந்தோஷமாக இருக்கிற வீடியோக்கு எதுவுமே பண்ணலை. நான் வந்து ஏன் செகண்ட் மேரேஜ் பண்ணேன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? நான் வளர்ந்தது கிராமம், ஓகேங்களா? ஒருத்தன் நம்மளை வந்து தொட்டுட்டான் அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே அந்த பொண்ணு அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கும். அதாவது கை லைட்டாக பட்டாலே அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கும். அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த பொண்ணு, சரிங்களா? எங்கள் அம்மாலாம் சின்ன பிள்ளையில நைட்டி போட்டுன்னு வெளியே போகக்கூடாது சொல்லுவாங்க. நைட்டிலாம் போட்டாலே நான் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தப்பான செயல் மாதிரி அர்த்தம், நைட்டி போட்டாலே. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நைட்டி போட்டே நான் வீடியோ போடுறேன். ஆனால் நான் வளர்ந்த விதம் நைட்டி போட்டுன்னு வெளியே வரக்கூடாது. கல்யாணம் பண்ண பார்த்தீங்களா அக்கா வீட்டுக்காரன், அவர் ஒரு வாட்ஸ்அப்பில் ப்ரொஃபைலில் ஃபோட்டோ வச்சா கூட திட்டுவார். வேறு எதனா வை, எதனா எழுத்து வை, சாமி ஃபோட்டோ வை அப்படி சொல்வார். இன்றைக்கி உலகம் முழுக்கும் என் முகத்தை பார்த்துட்ருக்கு. அதுதான் லைஃப் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விஷயம் நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எப்படின்னா ஐயோ இது ரொம்ப தப்புன்னு தோணும், கொஞ்ச நாள் பொறுத்து அதுதான் நல்லதுன்னு தோணும். ஸ்டார்டிங்கில் இது நல்லதுன்னு தோணும், கொஞ்ச நாள் பொறுத்து அதுதான் கெட்டதுன்னு தோணும். கண்டிப்பாக ஆரம்பத்தில் இருக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் யாராவது இருக்குதா மனநிலைமை ஒரே மாதிரி இருக்கா? அதுக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் உங்கள் மனநிலைமை, ஐயோ நான் எப்படி சொல்ல, பிறந்ததுலேருந்து என்னோடய வாழ்க்கை இறுதி காலம் வரைக்கும் எனக்கு மைண்டு மாறினதே இல்லைப்பா. மனுஷங்களோட குணம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே தான் இருக்கும், ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ இதில் என்ன ரசிப்பாங்க, என்ன ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு அதை பண்ணணும். பண்ணாதான் முன்னேற முடியும். இப்போ நெகட்டிவாகவே போயின்னு இருக்குது, அந்த விஷயம் கீழேயே போயின்னு இருக்குது அப்படின்னும் போது அதை எப்படி தொடர்ச்சியாக செய்ய முடியும் யோசிச்சு பாருங்கள். இப்போ நான் ஒரே ஒரு பொண்ணு தான் சோசியல் மீடியா, நானே தான் எடிட்டர், நானே தான் வீடியோ எடுக்கிறது, நானே தான் எல்லாமே. அதில் என்னால் என்ன பண்ண முடியும்? உட்காந்து தான் பேச முடியும் இல்லையா? விளாக் எடுத்து போட முடியும். நானே தான் கேமராமேன், எல்லாமே நானே தான். எனக்கும் ஒரு 4 பேர் இருந்தாங்கன்னா கண்டென்ட் இந்த மாதிரி எழுதுறதுக்கு யாராலுமே முடியாது. நான் இதை என்ன பெருமையாக நான் சொல்லிக்கல, சரிங்களா? ஸ்கூலில் தனி நடிப்பு, பேச்சு போட்டி மொத்தத்துக்கு நான் தான் உட்காந்து எழுதுவேன்.
டான்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நானே தான் ரெடி பண்ணுவேன். பிள்ளைங்களுக்கு நான் தான் சொல்லிக் கொடுப்பேன் ஸ்கூலில். நான் இப்போ 10th படிக்கிறேன்னா 6வது பிள்ளைங்களாம் டான்ஸ்க்கு நான் தான் ரெடி பண்ணுவேன். சண்டே ஆனால் கூப்பிட்டு. எனக்கு எல்லா திறமையும் கடவுள் வந்து கொடுத்துருக்காருன்னு நான் நம்புகிறேன். என்னால் பண்ண முடியும். ஏன் சோஷியல் மீடியாவில் நான் பண்ணலை? ஏன் நான் வந்து பேசிட்டு உட்காந்துட்ருக்கேன்? எந்த ஒரு விஷயமே ஒரு கையை வச்சு வச்சு தட்டினா சத்தம் கேட்குமா? கேட்காது. ரெண்டு கையை வச்சு தட்டினா தான் சத்தம் கேட்கும். அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. இப்போ எனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்ட் இருந்திருந்தாங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டும் நானும் இங்கே போகிறோம், அங்கே போகிறோம், அங்கே வரோம், இங்கே வரோம், நான் ஜாலியாக வீடியோ போட்டிருக்கலாம். யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி பண்ண முடியாதப்ப சரி ஏதாவது நம்ம பண்ணுற விஷயம் ஒரு ப்ளஸ்ஸாக போகணும் மட்டும்தான் நினச்சேன். அது நம்மளை அசிங்கப்படுத்துனால பரவாயில்ல. இன்றைக்கி நான் என் பிள்ளைய கூட்டின்னு வந்து ரெண்டு பிள்ளைய கூப்பிட்டு வந்து தனியாக நின்று இன்றைக்கி சாப்பாடுலேருந்து எல்லாத்துக்கும் நான் கஷ்டப்படுறேன்ல. இந்த சூழ்நிலை இன்னொரு பொண்ணுக்கு உருவாகாமல் இருந்தால் நல்லதானே? ஒரு பொண்ணு வாழ்க்கை காப்பாற்றினா நல்லதானே? 11 வருஷம் வாழ்க்கைனா எவ்வளோ நாள், எவ்வளோ நொடி, எவ்வளோ நிமிஷம்? அது ஃபுல்லாக சந்தோஷமாக போச்சா? கிடையவே கிடையாது. சரிங்களா? அதை யோசிச்சு பாருங்கள். நான் 9வது படிக்கும்போது இந்த காதல் ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். 9வதுல எத்தனை வயசு இருக்கும் எனக்கு யோசிச்சு பாருங்கள். 14 வயசு. 8வது லீவில், அதுக்கப்புறம் லீவ் முடிஞ்சோடனே என்னோடய பிறந்த நாள் வந்துச்சு. கிட்டத்தட்ட 13 வயசில் ஆரம்பித்த காதல்னு வச்சுக்கோங்க. 13 வயசில் அந்த காலத்தில் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகி 17 வயசில் 3-4 குழந்தைங்க கையிலே இருக்கும். 3 குழந்தைங்க வந்துடும் எனக்கு தெரிஞ்சு, 3-4 குழந்தை கூட பிறந்துடும். அப்போ அந்த காலத்துலேயே இந்த மைண்ட் செட்டுன்றது ஒன்று ஆரம்பமானது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து தான் திருத்தி 21 வயசில் திருமணம்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் நான் கிராமத்தில் இருந்ததால் அந்த 13 வயசில் வந்த அந்த அட்ராக்ஷன் அஃபெக்ஷன் எல்லாம் இனிமேல் இவர் தான் போல் எல்லாமே. ஏன்னா இது வந்து வீட்டில் தான் ஏற்படுத்தி விட்டாங்க இந்த காதலை. எங்களுக்கு அவர் யாருன்னே தெரியாது. அத்தை பையன் வீட்டில் கூட்டின்னு வந்து உரிமையாக விட்டாங்க. இவனை தான் கல்யாணம் பண்ணி போகிறேன்னு மைண்ட் செட்டு கொண்டு வந்தாங்க. எல்லாமே பண்ணுறேன், நீ ஜாதகம் சரியில்லாமல் அப்புறம் காதல் ஆரம்பிச்சிச்சு. ஸ்கூலுக்கு சென்னை எங்கே இருக்குது, செஞ்சி எங்கே இருக்குது, தினசரி வருவார் ஃப்ரெண்ட்ஸ். தினசரி வந்து நாங்கள் காதல் பண்ணுவோம், ஊரை சுற்றுவோம், பண்ணாத தப்பு தண்டா இல்லை எல்லாமே பண்ணுவோம். ஓகேங்களா? இப்படிலாம் பண்ணி இப்படிலாம் ஒருத்தர் நம்மளை டச் பண்ணிட்டான்னா அந்த பொண்ணு என்ன நினைக்கும்? அவன் தானே கல்யாணம் பண்ண போகணும்னு நினைக்கும். திடீர்னு வீட்டில் வந்து நீங்கள் உங்கள் 2 பேருக்கும் பொருத்தம் சரியில்லை, பெரிய பொண்ணுக்கு தான் எல்லாமே பண்ணணும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் வலிக்கும் தானே. அவங்களையும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் இவர் அவங்க கூட வாழாமல் என் கூடயே தொடச்சி வந்தால் நான் என்ன பண்ண முடியும்? அந்த ஏஜில் எது நல்லது கெட்டதுன்னு தெரியல, சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை. நான் பண்ண விஷயத்த நீ அவங்க கூட போயிடுன்னு சொன்னாங்களே தவிர நீ வாமா நாங்கள் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறோன்னு சொல்லலை. இன்றைக்கி 30 வயசில் இவ்வளோ தெளிவாக பேசுகிறேனே, யோசிச்சு பாருங்கள். 30 வயசில் இவ்வளோ தெளிவாக பேசுனேன், 13 வயசில் எனக்கு இதே தெளிவு இருந்தால் இந்த வாழ்க்கைக்குள்ளே நான் வந்திருப்பேனா? அதை தான் நான் வந்து தொடர்ச்சியாக இப்போ நான் இன்றைக்கி பதிவை வந்து நெக்ஸ்ட்டுன்னு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோ வரும், அதில் வந்து தொடர்ச்சியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி தான் வந்து ஷார்ட்டாக இதில் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதில் அந்த ஸ்கூல் லைஃப்பில் எப்படிலாம் என்னெல்லாம் நான் ஏமாந்தேன், அதுக்கப்புறம் எங்கே போய் கல்யாணம் பண்ணேன், அப்புறம் நான் எப்படி குழந்தை பெற்றுக்கினேன், எப்படி படித்தேன், அதுக்கிடையில் ஏன் எனக்கு வாழ்க்கை வெறுத்து போச்சு, ஏன் வாழ்க்கையை விட்டு வெளியே வந்தேன், எல்லாமே நான் ஷார்ட்டாக வந்து ஒவ்வொரு வீடியோவாக நான் தொடர்ச்சியாக போடுறேன். தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ நான் இந்த தம்ப்நெயிலே போடுறேன் பாருங்கள். நாலஞ்சு கமெண்ட்ஸ் ஒவ்வொரு தம்ப்நெயிலையும் போடுறேன். நான் எப்படி வந்து தைரியமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள்.